என் பார்ட்னர் ரொம்ப ரூல் பண்ணுறாங்க, கடினமாக நடந்துக்கிறாங்க. என் ஃபேமிலியை பார்க்க போகணும் அப்படின்னா கூட என் பார்ட்னர்கிட்ட கெஞ்சி பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு என் பார்ட்னர் நினைக்கிறாங்க. இதெல்லாம் கரெக்டு தானா? இதெல்லாம் தப்பாக இருக்குன்னு எனக்கு ஒரு பீரியடில் தோணும் போது என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணேன். அவங்களும் பொண்ணுங்க தான். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன நீ இதெல்லாம் தப்புன்னு சொல்கிற, இதெல்லாம் நடந்தால் தான் அது மேரேஜ் லைஃப், நாங்கள்லாம் அப்படி தான் சில வருஷங்களாக இல்லை பல வருஷங்களாக வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம், எல்லாமே ஹஸ்பண்டை கேட்டு தான் முடிவு எடுக்கணும். நீ உன் ஃபேமிலியை பார்க்க போகணும் அப்படின்னா ஹஸ்பண்ட் கிட்ட பெர்மிஷன் வாங்கி தான் ஆகணும். ரூல் பண்ணுறாங்களா, அதுக்கு பேர் தாங்க குடும்பம். ரூல் பண்ணாதான் அவங்க புருஷன் கடினமாக நடந்துக்கிறாங்களா, அப்படி நடந்துக்கிட்டா தானேங்க ஆம்பளை, ஆம்பளை தன்மைக்கு அழகே கடினமாக நடந்துக்கிறது தானே அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ எனக்கு அவங்க சொன்ன ஆன்சருக்கு அப்புறமா தான் எனக்கு புரிஞ்சுது, ஒருவேளை நாம் தப்பாக இருக்கோமோ, நமக்கு தப்பான ஃபீலிங் வந்துக்கிட்டு இருக்கோ, அப்போ நாம் குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு இல்லையோன்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் மற்ற பொண்ணுங்க மாதிரியே நானும் இருக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் மற்றவங்க எல்லாருமே சொன்னாங்க, எனக்கு புரிஞ்சுது, நானும் அதே மாதிரி வாழலாம் அப்படின்னு நான் நினச்சேன். பட் என்னால் எவ்வளவு தான் அட்ஜஸ்ட் பண்ண முடியும், கண்டிப்பாக இது தப்பாக இருக்குன்னு மட்டும் எனக்கு ஸ்ட்ராங்காக தெரியுது. ஆனால் மெஜாரிட்டி ஆஃப் பொண்ணுங்க அவங்க சொல்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் நான் மட்டும் விசித்திரமாக இருக்கேன், ஒருவேளை நான் தப்பாக இருக்கணும்னு ஒரு பக்கம் டிஸ்டர்ப்டாக இருக்குது, எனக்கு என்ன பார்த்தாலே வந்து பல கேள்விக்குறிகளுக்கு இடையில நிற்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதே சேம் டைம் இன்னொரு சைடில் தன்னை ரூல் பண்ணக்கூடிய ஆணை, ஓகேங்களா, ரசிக்கிறாங்க. தன்னை கடினமாக நடத்தக்கூடிய ஒரு ஆணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா இப்படி ஒருத்தவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக ஃபீல் பண்ணுறாங்க. தன்னை ஒரு பொருட்டாவே மதிக்காத ஒரு ஆளை பிடிச்சிக்கிட்டு இவர் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லி அவங்க மேலே அட்டென்ஷனை செலுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதோடு நிறுத்தாமல் தன்னை பொருட்டாவே நினைக்காத ஒரு பர்சன் நம்ம மேலே அட்டென்ஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதேதோ வித்தையெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நீ எத்தனை மணிக்கு வேலைக்கு போகிற, எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வர, இடையில ஏதாவது உனக்கு பிரச்சனை நடக்குதா இப்படின்னு எதையுமே கண்டுக்காம எதை பற்றியுமே கவலைப்படாத ஒரு நபர் அம்மா வீட்டுக்கு போக போகிறேன், சமைச்சு வச்சுட்டு போக முடியாது, நாலு நாள் சமைக்கிறதுக்கு கண்டிப்பாக முடியாது, ஏன்னா நான் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அம்மாவை பார்க்க போகிறேன் அப்படின்னு கேட்கறதுக்கு கூட மனசு வராமல் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா வேற யாரோ ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டோம், இங்கே நம்மளுடைய கணவரை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறதுக்கு நாம மட்டும்தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே தாரவாத்து கொடுக்குற பெண்கள் இன்னொரு பக்கம் இருக்காங்க. ஸோ இந்த மூணு கேட்டகரியில் யாரு தான் பர்ஃபெக்ட், யாரு தான் அப்போ குடும்பத்துக்கு ஏற்றவங்க? இந்த மூணு மூணு கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருக்காங்க பார்த்தீங்களா? இதில் யாரு தான் பர்ஃபெக்டான ஒரு மனைவி, யார் தான் குடும்பத்தை வந்து எடுத்து நிறுத்தக்கூடிய அந்த வழிகாட்டி அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு குழப்பம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தன்னை தாரை வார்த்து கொடுத்துட்ருக்காங்க எழுபத்தஞ்சு விழுக்காடு பெண்கள். இன்னும் இருபத்தஞ்சு விழுக்காடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாம் தப்பான ரூட்டில் போயிட்டுருக்கோமோ, ஏன் இந்த உலகம் இப்படி இருக்குது, நம்மளாம் ஏன் இப்படி வந்து ஒரு கட்டமைப்புக்குள்ளே இருக்கோம் அப்படின்னு சந்தேகத்தோடு இருக்காங்க. அந்த இருபத்தஞ்சு விழுக்காடுலேருந்து சில அஞ்சு விழுக்காடு பெண்கள் மட்டும்தான் இது not right, இது கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கிற விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுறாங்க. அப்போது இங்கே மூணு கேட்டகரியில் பெண்கள் பிரியிறாங்க இல்லையா? அப்போது இங்கே மூணு கேட்டகரியில் பெண்கள் பிரிகிறாங்க இல்லையா? ஸோ இதில் எது கரெக்டு எது தவறு அப்படிங்கிறத பேசினா போதாது, கரெக்டா? ஆனால் இந்த மூணு கேட்டகரியில் இருக்கிற பெண்களுமே ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணப்படுவாங்க, கரெக்டுங்களா? அந்த பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனை ஏன் க்ரியேட் ஆகுது, அதுலேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படிங்கிற ஒரு புரிதலை உணர்த்தக்கூடிய வீடியோ பதிவு தான் இந்த பர்டிகுலர் வீடியோ பதிவு. முதல்ல மெஜாரிட்டி இருக்கிறாங்க இல்லையா, எழுபத்தி ஐந்து விழுக்காடு பெண்கள் இந்த கேட்டகரியில் தான் வருவாங்க. ஸோ இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய பெண்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ரூல் பண்ணக்கூடிய ஆண்களை ரசிப்பவர்களாக இருக்காங்க, புரியுதுங்களா? எழுபத்தஞ்சு விழுக்காடு பெண்கள் ரூல் பண்ணக்கூடிய ஆண்களை ரசிக்கிறாங்க, கடினமாக ட்ரீட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கள ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. லாஜிக்கலாக திங்க் பண்ணோம் அப்படின்னா நம்மளை ரூல் பண்ணக்கூடிய ஒரு நபரை நமக்கு சுத்தமாக பிடிக்காது, கரெக்டு தானே? அதே மாதிரி நம்மக்கிட்ட கடுமையாக நடந்துக்கக்கூடிய ஒரு பர்சனை பிடிக்காது, ஆமாம் தானே? ஆனால் இந்த எழுபத்தி ஐந்து விழுக்காடு பெண்களுக்கு நம்மளை ரூல் பண்ண அந்த பர்சன், நம்மக்கிட்ட கடுமையாக நடந்துக்கிட்ட பர்சனுக்கு நம்ம மேலே சாஃப்ட் கார்னர் வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நபருடைய அட்டென்ஷனை நம்ம மேலே திருப்பணும் அப்படிங்கிறதுலையே தொண்ணூறு விழுக்காடு எஃபோர்ட்டை எடுக்கிறாங்க இந்த எழுபத்தி ஐந்து விழுக்காடு பெண்களும். இதுதான் ஒரு டார்க் சைடு அப்படின்னு கூட சொல்லலாம், பெண்களுடைய டார்க் சைடு அப்படின்னு சொல்லலாம். இதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி கால் வருது அப்படின்னா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, ஐயோ அம்மா நம்மளை மிஸ் பண்ணுவாங்களே, நாம அம்மாவை மிஸ் பண்ணலையா அப்படின்னு சொல்லி தோணும், கவலையாக இருக்கும். ஆனால் வீட்டை விட்டு அடுத்த ஸ்டெப்பு வைக்கும் போது இல்லையே நம்ம கணவருக்கும் நமக்கும் வந்து அட்டாச்மெண்ட் வந்து டேமேஜ் ஆகிடுமே அப்படின்னு சொல்லி வெளியில் எடுத்து வச்ச காலை தன்னைத்தானே உள்ளே எடுத்து வச்சுப்பாங்க. அதுக்கு இவங்க என்ன போட்டுக்கிறாங்க முகமூடி அப்படின்னா, குடும்பத்தை நான் தானே வழி நடத்திட்டு இருக்கேன், எனக்குன்னு சொல்லி ஒரு தனி குடும்பம் உருவாயிடுச்சு இல்லையா? அப்படி இருக்கும்போது நான் இந்த வீட்டுக்கு விட்டு வெளில போனேன் அப்படின்னா இந்த வீட்டை எடுத்து நடத்துறது யாரு? அப்படி ஒரு பொறுப்பு இல்லாத ஒரு ஆளாக நான் இருக்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே வீட்டுக்குள்ளே அவங்களே கொண்டு வந்துடுறாங்க. இப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணாமல் சில மாதங்களாக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதனால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், ரிப்பீட்டடாக பண்ண பண்ண வெளி உலகமே தெரியாமல் வெளி உலக அட்டாச்மெண்ட் குறைய ஆரம்பிக்கும். அதுவும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டே அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னோடனே நம்மளுடைய ப்ரையாரிட்டி இல்லையா, அப்போது இங்கிருந்து கிளம்பி போகணும். அது ஹஸ்பண்ட் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகலாம், இல்லை பெர்மிஷன் கேட்டு போகலாம், ஆனால் போகணும், கரெக்டு தானே? ஆனால் இவங்களே தன்னோட பவுண்ட்ரி என்ன பண்ணிக்குவாங்கன்னா, இல்லை இல்லை நான் தானே இந்த குடும்பத்தை வழி நடத்திட்டுருக்கேன், நான் வந்து பொறுப்பு இல்லாமல் நம்ம அம்மா வீட்டுக்கு போயிட்டா நம்மளோட கணவரை யார் பார்த்துக்கிறது, அவர் சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பாசம் அன்புங்கிற பேரில் தன்னோட பவுண்டரியை தானே சுருக்கிக்கிறாங்க இந்த எழுபத்தைந்து விழுக்காடு பெண்கள். அது மட்டும் இல்லாமல் கணவர்கிட்ட பெஸ்ட் அப்படிங்கிற அந்த நேமை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக, கணவர்கிட்ட அட்டென்ஷனை பெறணும் அப்படிங்கிற ஒரே பர்பஸ்க்காக தன்னோட பவுண்டரியை சுருக்கிக்கிறாங்கங்கிறது இன்னொரு டார்க் சைடு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி ஒரு பெண் தன்னைத்தானே பவுண்டரியை சுருக்கிக்கும் பொழுது படிப்படியாக வெளி உலகத்தோடு இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட்டுங்கிறது குறைய ஆரம்பிச்சிரும். ஒரு ஆறு மாதம் கழித்து போயிட்டு ஒரு கடையில் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னாலுமே தயங்கி தயங்கி எனக்கு அந்த பொருளை எடுத்து கொடுக்க முடியுமா அப்படின்னு தயங்கி தயங்கி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. வெளியில் அவங்க கணவர் வெளியூருக்கு போயிடுறாரு, ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஆயிடும். ஓகேங்களா? அவர் வெளியில் போயிட்டாரு, நம்ம இப்போ போய் கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு சாதனை அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு மாறிடும். ஏன்னா வெளி உலக அட்டாச்மெண்ட்டை வேற யாரும் கண்ட்ரோல் பண்ணி சுருக்கி எல்லாம் கொண்டு போகலை, இவங்களே தன்னைத்தானே ஒரு குடும்ப பெண் அப்படிங்கிற அந்த நேம்காக சுருக்கிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான டார்க் ஃபேக்ட். ஸோ இப்படியே சில மாதங்கள் போயிட்டு இருக்கும்போது ஸ்டார்டிங்கில் எந்த வித்தியாசமும் தெரியாது. இதுதான் குடும்ப பொண்ணுக்கான அழகு, சூப்பர், இந்த கிரெடிட்ஸ்க்காக தானே பெண்கள்லாம் பிறக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தலையில் கிரீடம் வச்ச மாதிரி good feel, very good feel அப்படி தான் இருக்கும். போக போக என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், ஜஸ்ட் ஒரு டுவெல் மந்த்ஸுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏதோ ஒரு வினோதமான உணர்வு ஒன்று உருவாகிட்டே இருக்கும். ரொம்ப உருகி உருகி காதலிச்சோம், கணவர் கிடச்சிட்டாரு, எந்த குடும்ப வாழ்க்கைக்காக ஆசைப்பட்டோமோ அந்த குடும்ப வாழ்க்கையும் கிடச்சிருச்சு, கணவரும் சம்டைம்ஸ் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டாரு, அப்படி இருக்கும்போது ஏதோ ஒன்று குறையுதே அப்படிங்கிற மாதிரி ஒரு வினோத ஃபீலிங் அடிக்கடி வந்து போயிட்டே இருக்கும். சரி சரி அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே வருவாங்க. அப்போது என்ன ஆகும் அப்படின்னா, I need extra, I need extra அப்படிங்கிறது மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்கும். இன்னும் எக்ஸ்ட்ரா கேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யார் மேலே? குடும்பத்து மேலேயும் கணவர் மேலேயும் எக்ஸ்ட்ரா கேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி எக்ஸ்ட்ரா கேர் பண்ண பண்ண என்ன ஆகும்? ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகும். அப்போது ரிப்பீட்டடாக ஸ்ட்ரெஸ் ஆகிறதுனாலையும் ரிப்பீட்டடாக எக்ஸ்ட்ரா கேர் பண்ணுறதுனாலையும் என்னாகும் அப்படின்னா, நம்ம பார்ட்னர் மேலே அதிகமாக அட்டென்ஷன் பண்ணுவோம். அப்போ அட்டென்ஷன் பண்ணும்போது அவங்க எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, என்ன செய்கிறாங்க, எப்போ சாப்பிட்றாங்க, என்ன சாப்பிட்றாங்க, எப்படி பேசுகிறாங்க, எப்படி சிரிக்கிறாங்க, ஏன் சிரிக்கிறாங்க, ஏன் அந்த ஸ்டேட்டஸை வச்சாங்க, இந்த மாதிரி பல கொஸ்டின்ஸ் வந்து நமக்குள்ளே உருவாக ஆரம்பிக்கும். அப்போது ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்ட்னருக்கு பக்கத்தில் நெருங்க நெருங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம பார்ட்னர் கூல்கா இல்லையா, அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை திருப்பி வல்கராக திட்டிடுவாங்க, வல்கராக ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ தான் நமக்கு ஃபைனலி மேலேருந்து தொப்புக்குட்டின்னு வந்து கீழே விழுவோம். கரெக்டாக எக்ஸ்ட்ரா கேர்லாம் பண்ணதனுடைய விளைவு இவ்வளோ பெரிய அவமானமாக நம்மளை இப்படி ரியாக்ட் பண்ணிட்டாங்களே, வல்கரபுளாக ரியாக்ட் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவோம். ஸோ ஃபைனலி மன உளைச்சலுக்கு ஆளாகி பல கேள்விகளை ஹஸ்பண்ட் கிட்ட கேட்கும்போது அந்த கேள்விகளுக்கெல்லாம் அவங்க ஆன்சர் சரியாக பண்ணலை அப்படிங்கும்போது நிறைய டிசப்பாயின்மெண்ட்டு தான் கிடைக்கும். அண்ட் எம்பாரசிங்கான ஃபீலிங் தான் பேலன்ஸ் நம்ம கையில் இருக்கும். அப்போது நமக்கு தோண ஆரம்பிக்கும், ஏன் இந்த பர்சனை நம்ம சூஸ் பண்ணோம், நம்ம ஏன் இவங்க மேலே அடிக்ஷனாக இருந்தோம், ஏன் இவங்க மேலே நம்ம ரொம்ப அட்டென்ஷனை க்ரியேட் பண்ணணுங்கிறதுக்காக இவ்வளோ எஃபோர்ட் எடுத்தோம், ஏன் அவங்களுக்கு ஒரு நாள் கூடவா நம்ம இவ்வளோ எஃபோர்ட் எடுத்தோங்கிறது அவங்களுக்கு புரியல, ஏன் அவங்க நம்மளை உதாசீனப்படுத்தாங்க, விழுந்து விழுந்து கவனிச்சோமே ஆனால் ஏன் அவங்க இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சா பதில் உண்டா? நிச்சயமாக பதில் கிடைக்காது. அதுவும் நம்ம பார்ட்னர் கிட்ட இருந்து ஒரு ஆன்சர் எதிர்பார்ப்போம், ஒரு அப்ரிஷியேஷன் எதிர்பார்ப்போம். பட் அங்கேருந்து கிடைக்கவே கிடைக்காது. அந்த அப்ரிஷியேட் அவங்க பண்ணாலும் கூட அது ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபைடாக இருக்கவே இருக்காது. அப்போது நமக்கு என்ன நடந்துச்சு? அப்போ எழுபத்தஞ்சு விழுக்காடு பெண்கள் ஏன் இப்படி இருக்கோம், என்னதான் ஆச்சு பெண்களுக்கு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, எஸ், அங்கே தான் ஒரு சைக்கலாஜிக்கல் டிஃபெக்ஷன் ஒன்று இருக்குது, காம்படிட்டிவ் மென்டாலிட்டி. எஸ், பெண்களுக்கு டிஃபால்ட்டாகவே இந்த காம்படிட்டிவ் மென்டாலிட்டி இருக்கும். கரெக்டாக அது டீனேஜ்லேருந்தே க்ரியேட் ஆகிடும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த காம்படிட்டிவ் மென்டாலிட்டி என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், நம்மளை வந்து பெஸ்ட்டுன்னு ஒத்துக்காத ஒரு நபர்கிட்ட நம்ம வந்து நீ நீ உன் வாயால் என்னை பெஸ்ட்டுன்னு சொல்ல வைப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதாவது ரஜினி சார் மூவியில் வர மாதிரி இந்த நாள் இந்த நேரத்தை குறித்து வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி நம்மளை ஒருத்தவங்க வந்து அட்டென்ஷன் பண்ணலையா, நம்மளை வந்து ஒருத்தவங்க ஓகே நீ ஆ அப்படியா நீ இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டாங்களா, அப்போ நம்ம என்ன பண்ணணும், நார்மலி அவங்கக்கிட்ட இருந்து நம்ம டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி போயிட்டே இருக்கணும். கரெக்டாக? அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளை அவங்க பொருட்டாக எடுத்துக்கவே இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க வாயாலே you are the best அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணுறோம். அவங்க அப்படி சொல்ல வைக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அங்கே ஜெயிக்கக்கூடிய மனநிலையை வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கிறோம். அங்கே தான் போட்டி மனநிலை, காம்படிட்டிவ் மென்டாலிட்டின்னு ஒன்று க்ரியேட் ஆகுது. யாரோ ஒருத்தன் எங்கேயோ இருந்து வந்தான், எங்கேயோ இருந்து போயிட போகிறான் அப்படின்னு லேஸில் விட்டுட்டு போகிறத விட்டுட்டு, நீ என்னை வந்து பெஸ்ட்டாக பெஸ்ட்டுன்னு நீ நினைக்கல இல்லையா, அப்போது உன் வாயாலேயே உன்னை நான் பெஸ்ட்டுன்னு சொல்ல வைக்கிறேன், ஜெயிச்சு காட்டுவேன், நான் தோக்கவே மாட்டேன், தோல்வியை ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மனநிலை க்ரியேட் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் ஒரு பர்சனை லவ் பண்ணவே ஆரம்பிச்சுடுறாங்க. உண்மையாக சொல்லணும்னா இங்கே நிறைய பேருக்கு இந்த எழுபத்தஞ்சு விழுக்காடு பெண்களில் பார்த்தீங்கன்னா ஐம்பது விழுக்காடு காதலிக்கவே இல்லைங்க. கணவரை வந்து உண்மையிலே சொல்லணும்னா காதலிக்கவே இல்லை, காம்படிட்டிவ் மென்டாலிட்டியில் தான் காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. அந்த ஆண் ஏதோ ஒரு வகையில் அந்த பெண்ணுடைய மனசில் காம்படிட்டிவ் மென்டாலிட்டியை க்ரியேட் பண்ணி விட்டுடுறாங்க. விட்டதுக்கு பிறகு அது சின்னதாக ஒரு தீப்பொறி மாதிரி தான், ஒரு ஸ்பார்க் மாதிரி தான் பெண்ணுடைய மனசில் போய் விழும். நம்மளை வந்து இப்படி சொல்லிட்டாங்களா, ஓ நம்மளையே நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்களா, அப்போது உங்கள் வாயாலிருந்தே நான் பெஸ்ட்டுன்னு பேர் வாங்கிடுறேன் அப்படிங்கிற அந்த மனநிலை பெருசாக வளர ஆரம்பிக்கும். அப்போது பெருசாக வளருதுன்னா என்ன ஆகும், இப்போ உங்களுக்கு நாளைக்கு வந்து ஐஏஎஸ் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ் வந்து உருவாயிடுது, திடீர்னு உருவாயிடுது. என்ன பண்ணுவீங்க, ராத்திரி ஃபுல்லாக அதை பற்றி நீங்கள் சர்ச் பண்ணுவீங்க இல்லையா, எல்லா இடத்துலையும் கூகுளெல்லாம் போட்டுட்டு ஐஏஎஸ் பண்ணணும், ஐபிஎஸ் பண்ணணும், என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், அதுக்கான வழிமுறை என்ன, என்ன படிச்சிருக்கணும், எவ்வளோ மார்க் எடுத்திருக்கணும், இப்படிலாம் சர்ச் பண்ணுவீங்க இல்லையா ராத்திரி பகலா. அந்த மாதிரி ஒரு மனிதன் நம்மளை வந்து காம்படிட்டிவ் மென்டாலிட்டியை க்ரியேட் பண்ணதுனால அந்த மனிதனை பற்றின திங்கிங் பல வகையில் போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? அப்போ நித்தம் நித்தம் யோசிக்க ஆரம்பிப்போம். நித்தம் நித்தம் யோசிச்சா என்ன ஆகும், அது காதலாக மாறிடும்ல. ஸோ அப்போது காம்படிட்டிவ் மென்டாலிட்டிக்கும் காதலுக்கும் வித்தியாசம் தெரியாமல் காம்படிட்டிவ் மென்டாலிட்டியை உருவாக்கின நபர் மேலேயே காதல் வந்து அந்த நபரையே காதலிச்சு அந்த நபரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஃபைனலி ஒரு பீரியட்க்கு பிறகு தான் நம்ம ஏன் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு தோணும். ஆனால் அன்றைக்கி யோசிச்சு ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை, நாள் ரொம்ப கடந்து போச்சுல்ல கண்டிப்பாக. ஸோ இப்போ யோசிச்சு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு தான் உங்களுக்கு தோணும். பட் பரவாயில்ல, இப்போவுமே உங்களால் உங்களுடைய மனநிலையை ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக மாற்றிக்க முடியும். இன்றைக்குமே இவ்வளோ நடந்ததுக்கு பிறகுமே அப்சசிவாக இல்லை அவங்க எனக்கு வேணும் வேணும், அவங்க வந்து எங்கே போகிறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும், அவங்கள சேஸ் பண்ணணும், நேக் பண்ணணும், கண்டிப்பாக எனக்கு அவங்க வேணும் அப்படின்னு மனம் குழம்பிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை கண்டிப்பாக ஹீல் பண்ணிட முடியும். அந்த அடிக்ஷன்லேருந்து அவங்க மேலே இருக்கக்கூடிய அந்த காம்படிட்டிவ் மென்டாலிட்டியிலேருந்து உங்களை ஹீல் பண்ண முடியும். அதுக்கு பெஸ்ட்டான தெரப்பி ஹிப்னோ தெரப்பி ஹீலிங். இந்த ஹிப்னோ தெரப்பி ஹீலிங்கை நான் நிறைய பேருக்கு ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த ஹிப்னோ தெரப்பி ஹீலிங்கில் ஜாயின் பண்ணணும், நான் என்னுடைய கணவர் மேலே, நான் என்னோட மனைவி மேலே ரொம்ப அப்சசிவாக இருக்கேன், நான் ரொம்பவுமே அடிக்ஷனாக இருக்கேன், நான் அதுலேருந்து வெளியில் வரணும், ஒரு நார்மலான காதல் காதலிச்சா போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், என்னோடய காதலே பாய்சன் ஆகிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நிச்சயமாக இந்த ஹிப்னோதெரப்பி ஹீலிங் ஆழ் மன சிகிச்சை உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then balance இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து விழுக்காடு இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது நம்மளை ரூல் பண்ணுறாங்கன்னு தெரியும், தெரிஞ்சும் ஆக்சுவலி இதிலேருந்து வெளியில் வர முடியலையே, நம்மளுக்கு வந்திருக்க ஃபீலிங் கரெக்டாக தப்பா அப்படிங்கிற அந்த குழப்பத்திலே இருக்குமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அடுத்த வீடியோவில் உங்களுக்கான எக்ஸ்ப்ளனேஷனை நான் கொடுக்குறேன். அதற்கான சொல்யூஷன் என்னங்கிறதையும் நான் அந்த வீடியோவில் உங்கள் எல்லார் கூடவும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா இந்த வீடியோ ஆல்மோஸ்ட் பதினஞ்சு நிமிஷத்தை கிராஸ் பண்ணிடுச்சு. ஸோ அதனால் அந்த கண்டென்ட்டை அடுத்த வீடியோவில் நான் உங்கள் எல்லார் கூடவும் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரிலேட்டடாக உங்கள் எல்லாருக்கும் டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்கிட்ட கேளுங்க. அல்லது கிட்ட பர்சனல் லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும் அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு தோணுதுன்னா கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.